கடந்த வாரம் கர்நாடகா மாநில பாஜகவுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஐடியில் ஒரு படத்தை வெளியிட்டு இருந்தாங்க. அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமாதிக்கு மேலே காலிஃப்ளவர் பூவை ஒன்றிய உள்துறை அமைச்சரான amitshah கையில் வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு படம். தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கரில் இப்போது ஆப்ரேஷன் காகருங்கிற பேரில் பேராமிலிட்ரியும் போலீஸும் இணைந்து நடத்திய ஒரு தாக்குதல் நடவடிக்கை. இந்த நடவடிக்கையில் இருபத்தி ஏழு மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. இது பச்சை படுகொலை. கொல்லப்பட்டவர்கள் அத்தனை பேருமே மாவோயிஸ்டுகள் கிடையாது, மாவோயிஸ்ட் தொடர்புடையவர்கள் கிடையாது. அதில் நிறைய பேர் ஆதிவாசிகள். அப்பாவி மக்களை கொன்று அவர்களை மாவோயிஸ்டுகளாக கணக்கு காட்டி கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை சொல்லுவாங்க. அவங்க நக்சல்பாரிகள் ஆதரவுடைய ஒரு கட்சி அது. அந்த கட்சி வந்து குற்றம் சாட்டி இருக்கிறது. அவங்கள வெறுப்பேற்றதா நினச்சிக்கிட்டு பாஜகவுடைய அதிகாரபூர்வமான ட்விட்டர் ஐடியில் லோல் சலாம், அதாவது லால் சலாம்னு சொல்லுவாங்க இல்லையா கம்யூனிஸ்டுகள், அது போல் லோல் சலாம், லோல்னா லாட் ஆஃப் லவுடிங் அப்படிங்கிற மாதிரியான மீனிங் போட்டுட்டு இந்த காலிஃப்ளவர் படத்தை அவர்கள் பதிவிட்டு இருந்தார்கள். இதை சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு amitshah நக்சல்களுக்கு பாடை கட்டி பூ வச்சது மாதிரி தான் தெரியும். ஆனால் வரலாறு தெரிந்தவர்களுக்கோ சங்கிகள் நாஜிக்களை விட படுமோசமான மனித விரோதிகள் அப்படிங்கிறது தெளிவாகவே புரியும். அந்த வரலாறு என்ன? காலிஃப்ளவருக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு இன்றைய தலைமுறை அறியாதது. அது என்னன்னு இன்னைக்கு பார்ப்போம். Welcome to news roast. காலிஃப்ளவருங்கிறது நாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. அது வந்து ஏதோ மஞ்சூரியன்னு சொல்லிட்டு இதில் வந்து ஹோட்டல்கள்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க. அது குறிப்பாக சைனீஸ் உணவு வகையில் காலிஃப்ளவர் ஒரு முக்கியமான உணவு, ரொம்ப ருசியான ஒரு உணவு. ஆனால் சங்கிகளுடைய பாஷையில் அதற்கு கொலைவெறியான ஒரு அர்த்தம் இருக்கிறது. நாடு மறந்து போன அந்த கொடூரமான கலவரத்தோட ஒரு குறியீடு தான் காலிஃப்ளவர். கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் அந்த கலவரத்தில் கொல்லப்பட்டார்கள். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இதை பாகல்பூர் கலவரம் அப்படின்னு வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார்கள். யாருக்காவது சந்தேகம் இருந்தால் பாகல்பூர் கலவரம்னு சொல்லிட்டு இணையத்தில் தேடி படித்து பாருங்க. அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல பீகாருடைய பாகல்பூர் நகருக்கு அருகே பர்பாட்டின்னு ஒரு இடத்துல துண்டு துண்டாக வெட்டப்பட்ட ஏராளமான மனித சடலங்கள் கிடைத்தன. இந்த சடலங்கள் எல்லாமே ஹிந்து மாணவர்களுடையது, இவர்களை வெட்டி வீசியவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் உள்ளூர் ஊடகங்களை பரப்பப்பட்டது. இதைத் தொடர்ந்து பாகல்பூர் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் படுமோசமான ஒரு மத வன்முறை வெறியாட்டம் நடந்தது. உண்மையில் அங்கு கொன்று வீசப்பட்டவர்கள் யாருமே இந்துக்கள் அல்ல, முகமது ஜாவேத் என்பவருடைய குடும்பத்தினர் அவர்கள் அப்படிங்கிறது பின்னாடி விசாரணையில தான் தெரிஞ்சுது. அந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டவர்கள் மட்டுமே பன்னெண்டு பேர். இந்த பொய்த்தகவல்கள் பரப்பப்பட்டு முஸ்லிம்கள் இந்துக்களை கொல்கிறார்கள் என்கிற பொய்த்தகவல் பரப்பப்பட்டு அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்னைக்கு கலவரம் தொடங்கியது. அது ஒரு திட்டமிடப்பட்ட மத கலவரம் என்பது பின்னாடி விசாரணை கமிஷனுடைய விசாரணைகளில் அம்பலமாச்சு. அந்த கலவரத்தில் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிராமங்கள் எரிக்கப்பட்டன. அந்த மாவட்டம் முழுக்கவே கொத்து கொத்தாக மனிதர்கள் வெட்டப்பட்டனர், எரிக்கப்பட்டனர். உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை தோராயமாக சொல்ல போனால் ஆயிரம் பேர் அப்படின்னு சொல்றாங்க. அதுல தொண்ணூறு சதவிகிதம் பேர் இஸ்லாமியர்கள். அதாவது இது அதிகாரப்பூர்வமான அரசாங்கம் தரக்கூடிய எண்ணிக்கை. இதை விட பன்மடங்கு பாதிப்பு இருக்கலாம், நிறைய மரணங்கள் வந்து கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இண்டிபெண்டன்ட் ஃபேக்ட் செக்கர்ஸ் அப்பவே வந்து எச்சரிச்சாங்க. குறிப்பா சொல்லணும்னா லோகைன் அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் மட்டுமே நூத்தி பதினெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சந்தேரியில் எழுபது, பரோட்டியாவில் எண்பத்தஞ்சு, ராசல்பூரில் முப்பது, பாட்காரியில் இருபத்தேழு, சச்கோராவில் இருபத்தஞ்சு, சிலாம்பூர் மற்றும் அமன்பூரில் எழுபத்தேழு அப்படின்னு கொல்லப்பட்டவர்களுடைய அதிகாரப்பூர்வ எண்ணிக்கையா கிரிக்கெட் ஸ்கோர் மாதிரி மாநில அரசு அன்னைக்கு அறிவிச்சுக்கிட்டே போச்சு. ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எண்ணிக்கை எல்லாமே மிக குறைவாக குறைத்து காட்டப்பட்டிருக்கிறதுன்னு அப்பவே பலர் குற்றம் சாட்டினார்கள். கொல்லப்பட்டவர்களே ஆயிரம் பேர்னா உடைமைகளை இழந்தவர்கள், சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்தவர்கள், கை கால் உறுப்புகளை இழந்தவர்கள், இவங்களுடைய எண்ணிக்கை எல்லாம் எத்தனை மடங்கு இருக்கும், எவ்வளவு ஆயிரம் பேர் அந்த கலவரத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நீங்களே யூகிச்சு பார்த்துங்க. பாபர் மசூதி இடிப்புக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த இந்த மோசமான கலவரம் வந்து சங்கிகளுக்கு ஒரு ட்ரையல் மாதிரி. இந்த கலவரம் குறித்த துணிச்சல் தான் அவர்களுக்கு பாபர் மசூதி இடிப்பு, அதை தொடர்ந்து நடந்த கலவரங்கள், இதுக்கெல்லாமே வந்து ஒரு பிள்ளையார் சுழி போட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த லோகைங்கிற கிராமத்தில் நடந்தது தான் நம்ம கற்பனைக்கும் எட்டாத கொடுமை. அந்த கலவரத்தில் லோகைன் கிராமத்தில் கொல்லப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் உடலை எல்லாம் ஒரு பண்ணை நிலத்துல வந்து அவங்க வந்து குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. புதைச்சதோடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த நிலத்துல காலிஃப்ளவர் விதைகளை நட்டு விவசாயம் செஞ்சிருக்காங்க. விளைஞ்ச காலிஃப்ளவர்களை ருசியாக சமைச்சு சாப்பிட்ருக்கிறானுங்க. ஹிட்லர் கூட இவ்வளவு கொடூரமாக யோசிச்சது கிடையாது. சங்கிகள் இதுவரையிலான உலக வரலாற்றில் நாம் கண்டிராத மோசமான மனிதகுல விரோதிகள் என்பதற்கு இந்த சம்பவமே நல்ல சான்று. அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் கலவரங்களை காலிஃப்ளவர் விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்வேர்டில் சங்கிகள் மென்ஷன் பண்ண ஆரம்பித்தாங்க. கொலைக்கார தற்கூரி பொறுக்கிகளை காலிஃப்ளவர் விவசாயிகள் அப்படின்னு பெருமையோடு சங்கிகள் அழைக்க ஆரம்பித்தார்கள். எப்போதெல்லாம் மத ரீதியான பதட்டங்கள் நாட்டில் ஏற்படுகிறதோ அப்போல்லாம் சங்கிகள் சமூக வலைதளங்களில் பாயாசம் போட்ட வேண்டியதாங்கிற பாணியில் காலிஃப்ளவர் விவசாயத்துக்கு நேரம் வந்துடுச்சு அப்படின்னு கலவரம் ஏற்படுத்த போவதை சூசகமாக சங்கேத பாணியில பெருமையுடன் பறைசாற்றிக் கொள்கிறார்கள். இதன் மூலமாக சிறுபான்மை சமூகத்தை கொன்னு புதைச்சிடுவோம்னு கேலியா அவனுங்க வந்து பயமுறுத்துறாங்களாம். சங்கி பொறுக்கி பசங்க சமூக வலைதளங்களில் இஸ்லாமியர்களின் தலையை தேர்காலால் நசுக்குவது, கற்பாம்பூச்சிகளை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அச்சுறுத்துவது. அவங்க மொழியில கற்பாம்பூச்சிகள்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா தலித்துகள். சிறுபான்மை மற்றும் தலித்தின பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு ஆளானாங்கன்னா அவங்கள பீப் த ஃப்ராக் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் மீம் போட்டு சிறுநீர் கழிப்பதை போன்ற பதிவுகளை செய்து கேலி செய்வதுன்னு எல்லா வகையிலும் எல்லா எல்லைகளையும் சங்கிகள் மீறிக்கொண்டே தான் போகிறார்கள். ஆட்சிக்கு வந்த ஒரு காரணத்தினாலேயே கொஞ்சம் டீசெண்டாக இருப்பதை போல BJP கடந்த சில ஆண்டுகளாக காட்டிக்கொள்கிறது. ஆனாலும் கூட அந்த கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர்ச்சியாக மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துவிட்டோம் என்கிற மத மதப்பில் என்ன பண்றாங்கன்னா, இந்த பொறுக்கி வேலைகளை இப்போது அபிஷியலாகவே செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாகத்தான் கர்நாடகா பாஜகவின் அதிகாரப்பூர்வமான ஐடியிலிருந்து இந்த காலிஃபிளவர் விவசாயம் பத்தின ஒரு படம் வந்திருப்பதை நாம வந்து பார்க்க முடிகிறது. இதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குஜராத் பாஜக தன்னுடைய ட்விட்டர் ஐடியில ஒரு படத்தை வெளியிட்டிருந்தது. அந்த படம் மனிதகுல விரோதமான ஒரு படம்னு சொல்லிட்டு ட்விட்டர் நிர்வாகமே அந்த படத்தை வந்து அகற்றியது. அது என்ன படம்னு கேட்டீங்கன்னா, தாடி வச்ச குர்தா அணிந்த எலும்புக்கூடுகள் தூக்கில் தொங்க விடுவதை போன்ற ஒரு படத்தை தான் குஜராத் பாஜக தன்னுடைய அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் வெளியிட்டிருந்தது. பச்சை படுகொலைகளையும் வன்முறை கலவரங்களையும் நாங்கள் தான் செய்தோம், இனிமேலும் செய்வோம் அப்படின்னு இவ்வளவு பச்சையா பெருமை எடுத்துக்கொள்கிற ஒரு கட்சியோ அமைப்போ இயக்கமோ உலகத்துல வேற எங்காவது இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. கொடூரமான உயிர் பசி எடுத்த மிருகங்களுக்கு நடுவில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மிருகங்கள் தான் நம்மை ஆள்கிறது எனும்போது நாம் எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சூழலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைச்சு பாருங்க. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.